ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு ஸ்வீட் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் பேர் ஆப்பம். இந்த ஆப்பம் செய்கிறதுக்கு அரிசி உளுந்தெல்லாம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. வீட்டில் இருக்கிற கோதுமை மாவு இருந்தால் போதும், சூப்பரான இந்த கோதுமை அப்பம் செஞ்சிடலாம். இந்த கோதுமை அப்பம் செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. இதுக்கு பதம் எதுவும் தேவையில்லை. கோதுமை மாவும் வெல்லமும் இருந்துட்டால் போதும், சூப்பரான இந்த கோதுமை அப்பம் செஞ்சிடலாம். இந்த ஆப்பத்தை கையில் எடுத்திங்கன்னா பஞ்சு மாதிரி மெது மெதுன்னு இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அரிசி ஆப்பத்தை விட இந்த ஆப்பம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த கோதுமை ஆப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஆப்பத்துக்கு ஃபஸ்ட்டு சர்க்கரை பாவு ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஒரு பேனில் முக்கால் கப் துருவன வெல்லம் சேர்த்துக்கோங்க. எந்த கப்பால் முக்கால் கப் வெல்லம் எடுத்தோமோ அதே கப்பில் முக்கால் கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. பாகு பதம் தேவையில்லைங்க. நம்ம போட்ட வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சா போதும். பாருங்க, வெல்லம் எல்லாமே கரைஞ்சிருச்சுங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி இது கொஞ்ச நேரம் ஆற விட்டுருங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சுங்க. இதை நல்லா ஆற விட்டுடலாம். அகலமான பாத்திரத்தில் முக்கால் கப் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. நான் எந்த கப்பால் முக்கால் கப் வெல்லம் எடுத்தனோ அதே கப்பில் தான் முக்கால் கப் கோதுமை மாவு எடுத்துக்கிறேங்க. கொஞ்சமாக உப்பு, ரெண்டு ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டேபிள் ஸ்பூன் சமையல் சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம போட்ட பொருள் எல்லாம் ஒன்றாகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம காய்ச்சி வச்சிருக்கிற வெள்ளைப்பாகு இதில் சேர்த்துக்கலாங்க. பாகு சூடாக இருக்கும்போது மாவில் சேர்த்துக்காதீங்க. பாகு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மாவில் சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவு வெள்ளைப்பாகோட ஒன்றாக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் கெட்டியாக இருக்குங்க. அதனால் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. திரும்பவும் இந்த பாலும் மாவும் ஒன்றாகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்க, இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. மாவு வந்து பார்க்குறதுக்கு தோசை மாவு பதத்தில் தான் இருக்கணுங்க. மாவு திக்காக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்துக்கிட்டு இந்த பதத்துக்கு கலந்து வச்சுக்கோங்க. அது மூடி வச்சு ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி இதை மறுபடியும் ஒருக்கா நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ ஆப்பம் செய்கிறதுக்கு தேவையான மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கும்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு ஒரு கரண்டி எடுத்து இந்த எண்ணெயில் ஊற்றிடலாங்க. எண்ணெய் வந்து ஓவராக சூடாக இருக்கக்கூடாதுங்க, மிதமான சூட்டில் தான் இருக்கணும். அடுப்பையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் ஆப்பம் வெளியும் உள்ளவும் நல்லா வெந்து வருங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கனாவும் எண்ணெய் நல்லா சூடாக இருந்தாலும் வெளியே மட்டும்தான் வெந்திருக்கும், உள்ளே வேகாமல் போயிருங்க. பாருங்கள், ஆப்பம் ஒரு பக்கம் வெந்த உடனே இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. ஆப்பத்தை திருப்பி போடும்போது மெதுவாக போடுங்க, ஏன்னா எண்ணெய் தெறிக்க கூட வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், சூப்பர் டேஸ்டான கோதுமை அப்பம் ரெடி ஆயிருச்சுங்க. நல்லா உப்பி வந்திருக்கு. இப்போ இந்த ஆப்பத்தை எண்ணெயிலேருந்து வெளியே எடுத்து வேற ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க.
இதே மாதிரியே மீதம் உள்ள மாவுலேயும் ஆப்பம் போட்டு எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து சின்ன சின்ன ஆப்பம் தான் தேவைப்பட்டுச்சுங்க. அதனால் சின்ன குழி இருக்கிற கரண்டியாக பார்த்து எடுத்துக்கிறேன். உங்களுக்கு நல்லா பெருசாக வேணும்னா நீங்கள் பெரிய குழியாக இருக்கிற கரண்டியை எடுத்துக்கோங்க. ஒரு ஆப்பம் போட்டு எடுத்ததுக்கு அப்புறமா எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கான்னு பார்த்துட்டு இன்னொரு ஆப்பம் போடுங்க. கோதுமை மாவு மாதிரியே அரிசி மாவுலேயும் ஆப்பம் செய்யலாங்க. அந்த வீடியோ ஆல்ரெடி என்னோட சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. பாருங்க, சூப்பரான கோதுமை மாவு ஆப்பம் ரெடி ஆயிருச்சு. சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. பாருங்க, தொட்டு பார்க்கறதுக்கு தலகாணி மாதிரி மெது மெதுன்னு இருக்குங்க. சக்கரை பாவு மட்டும் ரெடியானா போதுங்க. இந்த அப்பம் சுலபமாக செஞ்சிடலாம். இப்போ ஆப்பத்தை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. உள்ளவும் வெளியவும் நல்லா வெந்து வந்திருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த கோதுமை அப்பம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.